Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங், ஹாப்பி சண்டே. இந்த கன்றுக்குட்டி எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. மொத்தம் மூணு கன்றுக்குட்டி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கன்றுக்குட்டி ஒரே கலரில் இருக்குது, ஒரு கன்றுக்குட்டி மட்டும் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்றுக்குட்டி எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கன்றுக்குட்டி பார்க்க போகிறோமா? கிடையாது. நம்ம வந்து ஒரு மீனை பார்க்க போகிறோம், அதாவது வாஸ்து மீன், சரிங்களா? வாஸ்து மீன் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அதோட ரேட்டெல்லாம் பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், வாஸ்து மீன் அது மட்டும் தனியாக இருக்குது. ஏன் தனியாக விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. தலை மேலே வந்து ஒரு கொண்டை வேறு இருக்குது, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் ரேட்டும் அதிகமாக தான் இருக்குது. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.